இல்ல, மாநில கல்வி திட்டத்துல கவர்னர் படிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல. நாங்கெல்லாம் வந்து மாநில கல்வி திட்டத்துல தான் படிச்சுட்டு வந்திருக்கோம். யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸா இருக்கட்டும், என்ஜினியர்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து மாநில கல்வி திட்டத்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான். அதனால மாநில இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கல்வித்துறையில இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அவங்க இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஹையர் எடுகேஷன் புள்ளி விவரங்களை வந்து இன்னை இன்னைக்கே அதை தாண்டி அச்சீவ் பண்ணிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால நமக்கு வந்து யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
மத்திய அரசு எஸ்எஸ்ஏ திட்டத்துக்கு நிதி எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க? பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு அதாவது நிதி கொடுக்காத காரணம். நீங்க அப்புறமா பதினஞ்சாயிரம் மாசம் வந்து.
இல்ல, பிஎம் ஸ்ரீக்கு வந்து அனுமதி கொடுக்காததுல அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டின் மீது திணிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இதை மாற்றும் பொழுதுதான் வந்து அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையில வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது, மற்ற மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மாநிலங்கள் இருக்கு. இது எல்லா மாநிலங்கள், இது வந்து ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறது தான் வந்து கல்வி அப்படிங்கிறது. பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசாங்கம் தன்னிச்சையாக மற்றவர்கள் மீது தன்னுடைய கருத்துக்களை திணிக்க பயன்படுத்தி கொண்டு நியாயமா நமக்கு எஸ்எஸ்ஏ வேற ஒரு கம்ப்ளீட்டா வேற ஒரு ஸ்கீம், இந்த பிஎம் ஸ்ரீங்கிறது வந்து வேற ஒரு ஸ்கீம், ரெண்டையும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு கழுத்துல கத்திய வச்சுட்டு நீங்க இப்படி இதை ஏற்றுக்கொண்டால்தான் நான் வந்து அதை ஒத்து அந்த நிதியை தர முடியும் என்பது நிச்சயமாக நியாயம் இல்லாத ஒன்று.
மேகதாதுல அணை கட்டுனா தமிழகம் தான் பயன்பெறும்னு டி கே.
ஆ என்ன ஆ முதலமைச்சர் அமெரிக்கால இருந்து வந்த உடனே நிச்சயமாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று முடிவெடுப்பார்கள். நன்றி.